பணிந்தேன் தங்கைகளா, எந்த தங்கைகளா. வந்தடியத்தால் பணிந்தேன் தங்கைகளா, எந்த தங்கைகளா. தங்கைகளா,
அக்கா
இந்த அக்காவின் பார்த்தபடியா நீண்ட காலம் வாழ்ந்திருப்பாங்கம்மா.
மனிதபடியா அப்படியா அக்கா, எங்களை வாழ்த்தி வாழ மாளிகை.
ஆமா
என்ன அக்கா, எந்த நாசையெல்லாம் வாழ்வா வளர்ந்திருப்போம், வாழ்வா வளர்ந்திருப்போம். அந்த வையகத்திலே ஜெயமாகவே, அந்த வையகத்திலே ஜெயமாகவே அக்கா, அப்படி போனால் பக்கட்டும்.
தங்கைகளா, ஆமா,
எங்களை அழைத்த காரணம் என்ன?
18 பாரத போர் நடக்க இருக்கிறது.
ஆமா
ஆமா
அதனால் நம் கணவருக்கு வாக்கப்பட்ட தேவிமார்கள் அனைவரும் சேர்ந்து நம் கணவர் ஜெயிக்க வேண்டி மாங்கல்ய பூஜை செய்ய வேண்டும்
ஏ ஆமா ஆமாக்கா,
ஆமா
கார்த்திகை மாதம்.
ஆமா அக்கா, மாங்கல்ய பூஜை செய்வதற்கு அனைத்து தங்கைகளுக்கும் லிகிதம் கொடுத்துட்டியாக்கா?
அதனால் ஆமா கொடுத்துட்டோமா.
கண்டிப்பாதான்.
யாரு கட்ட கொடுத்தீங்க?
நம்ம காவல்காரங்க தான் குத்தாம்சு.
ஓ, ஏங்க தானே கொடுத்தாங்க, நான் தானே கொடுத்துமா?
டேய், யார் யாருக்கு குத்துட்டு வந்து?
ஆ கொடுத்தனே, எல்லாரும் கொடுத்தேன்.
எல்லாருக்கும் குத்தியா?
அம்மா அவங்களுக்கு எல்லாரும் தான் கொடுத்தனேன்.
ஏய், முதல்ல எல்லா கூத்தன் எத்தனை பேர் கூத்த?
எல்லாருக்கும் குத்திட்டியா?
மொத்தம் நாங்க எத்தனை பேரு?
9
ஏய், என்னது நைனு?
எல்லாரும் கொடுத்துட்டுமா?
எல்லாருக்கும் குத்திட்டியா? அக்கா இங்க வாங்க.
தங்கா என்னம்மா
இங்க எல்லாரும் வந்துட்டாங்களாக்கா? ஏய், எல்லாரும் வந்துட்டாங்களா என்ன பாரு.
நான் என்னவா 1 2 3 4 5 6 மெம்பர்ஸ் வந்திருக்கோம்க்கா.
ஆமா,
7 மெம்பர்ஸ் வந்திருக்கோம்.
7 பேர் வந்திருக்குமா?
அக்கா நான் என்ன அக்கா?
என்னம்மா?
நான் என்னட்டா?
என்ன என்ன லாஸ்ட்ல 9 தான் முடியும்.
ஏன்?
டேய்,
ஒக்கடு
ஏண்டா உனக்கு என்ன தெரியுமாடா?
நான் சூப்பரா ஹிந்தில சூப்பரா பேசுவேன் நான்.
உண்மையாவாடா? யோ அப்ப பேசியா?
1 2 3 4 5
ஏ ஏய், எங்கடா
5 தாக்குது.
டேய், உனக்கு என்ன தெரியுமா என்ன தெரியாதா? அக்கா இங்க வாங்க.
தங்கா என்னம்மா தங்கா யாருமே வரல.
அக்கா யாரு தெரியுமா வரவில்லை? அக்கா அந்த மேகராஜன் நின்ற இடத்த மின்னலொளி வர காணோம். அந்த மேகராஜன் நின்ற இடத்த மின்னலொளி வர காணோம். அக்கா அவ இன்ன வரவில்லையே, அது என்ன வரவில்லையே,
என்ன வரவில்லையே, அது என்னன்னு தெரியலையே. இன்னும் வரவில்லையே, அது என்னன்னு தெரியலையே.
ஓ அக்கா யாரு வரல?
தங்கா
அதியா திமியாதியா சக்கால்தி வரலையே. அந்த ஏய் நாடி போன மனு பேசி நடக்கிற. இவ்வளவு நேரம் கம்முன்னு இருந்தா இப்பதான் மோன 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 மோனு கிடக்குறா.
எதுதான் கத்தி கிடக்குற இப்ப நீ?
என்ன உனக்கு நான் என்ன ஆகுது?
எது கத்தி கிடக்குற?
என்ன பண்ணு உனக்கு நான் என்ன ஆகுது? போடா வந்துட்டா இப்பதான்.
ஐயோ என்ன ஏம்மா அப்படி போஸ்ட் பண்ண பாடி மாதிரியே கத்தி கிடக்குற?
ஐயோ
என்ன இப்போ உனக்கு?
டேய்
தள்ளி வாங்க.
ஐயோ ஏய் போடி டேய் டேய் குண்டியா சக்கால்த்தியா இப்படியா
ஒரே மாரி தான்.
ஏய்
இப்படியா அவளுக்கு மேல நான் வித்து தெரிஞ்சு. ஏய் போடி. ஐ
உங்களை வெக்கா போட்டு ஓதி விட்டுருவேன்.
ஆமா ஆமா வெக்கா போட்டு ஓதி விட்டுரு.
நான் தான் திட்டி வாங்க.
நாடி நடமா நடந்து நடக்கிறாளுங்க இவளுக்கு.
நடையா இந்த வழியா சொல்றாங்களம்மா நவா.
ஐயோ ஏகோ அவ ஏன் வரல, எதுக்கு வரல, என்ன விஷயம்?
தங்கா
அவ ஏன் வரலன்னு எனக்கு இப்ப நீ சொல்லல. நான் என்ன பண்ணுவேனோ தெரியாது, நான் ஏது பண்ணுவேனோ தெரியாது.
இருமா இருமா.
எனக்கு பட்டு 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 பட்டுன்னு எட்டு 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 எனக்கு எட்டு எட்டு வைக்கிறப்போ
எட்டு எட்டு நான் வைக்கிறேன்க்கா.
தங்கா தங்கச்சி ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடுங்க,
எட்டு எட்டு வைக்கணுமாமே. என்னதுக்கா?
ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடுங்கடி.
அம்மா, நான் சொல்ற மாதிரி தயவுசெய்து நடிக்கிறது 500 ரூபாய்க்கு நடி.
என்ன?
என்ன 1000 ரூபாய்க்கு நடிக்காத.
ஆ மாயா
நீ வா 5 10 பிச்சுக்கிறதுலாம் தேவையா?
என்னதுடா 5 10 என்னடா லாலா?
லலலா லலலா நீங்க அங்க பேர் அங்க தட்டி விட்டு பாருங்க.
ஏய் என்ன பையா?
ஏய் ஏய் என்னடா?
அக்கா, இங்க வாங்களேன். நம் கணவருக்கு வாக்கப்பட்ட தேவிமார்கள் மொத்தம் எத்தனை பேரு?
8 பேரு.
மொத்தம் 8 பேரு.
ஆமா
நீங்க இங்க இருக்க 7 தேவிமார்கள் நீங்க தான் அனுப்புனீங்க.
ஆமா,
அந்த மின்னல் ஒளி வரலையே, ஏன் வரல, எதுக்கு வரல, எதுக்கு வரல?
அதுதான்மா சின்ன பொண்ணு கொஞ்சம் தாமதமா தான் வருவா.
அவ சின்ன பொண்ணா, அவ சின்ன பொண்ணா, டேய் பள்ளியா தூமே, அவ சின்ன பொண்ணா, அவ கால தாமதமா தான் வருவாளா?
ஆ,
அப்ப நாங்களா வந்திருக்கிறோமே, நான் நாகலாகத்திலிருந்து.
என்னடி?
எங்களுக்கு வேலை இல்லையா, வெட்டி இல்லையா? அவன் என்ன ஏற போறா, லாரி ஏற போறா, பஸ் ஏற போறா, ட்ரெயின் ஏற போறா, என்ன ஏற போறா?
என்ன?
அந்த திருட்டு தேவை வாழ்ந்து பொத்துன்னு குச்சாத்தானாவா?
ஏய், அவ சின்னவோ கொஞ்சம் பொறுமையா தான் வருவா. நீங்க ஒருத்த ஒருத்தையா கூப்பிடுங்க.
நாங்களா வேலை வெட்டி இல்லாம வந்து உட்காந்து கிடக்குறோம்.
கூப்பிடுங்கடி.
நேடி வேலைக்குது உங்களுக்கு.
ஐயையோ, அக்கா.
ஏய்
என்னடி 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 ஆச்சு? என்னடி?
நாடி ஆச்சு.
டேய் டேய்
டேய் டேய்,
டேய் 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 டேய்
என்னடா பையன் பண்ணிட்டு வந்த?
என்னடா பண்ண?
டேய் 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 டேய், இங்க வாங்க.
டேய் டேய் டேய், வா.
அக்கா, அது கருப்பா இருந்ததுக்கா,
வாடா இங்க. என்னாச்சு? கருப்பாவா?
கருப்பா இருந்ததா?
என்னது?
இருந்தது அக்கா.
என்னதுடி?
அக்கா, அது கருப்பா இருந்ததுக்கா.
ஏய் என்னதுடி?
டேய் சொல்லு, நீ சொல்லிட்டு
ஐயோ, என்னத்த பாத்துடா தெரியலையே.
பையா,
அது
என்னதுடி?
என்னடா பண்ண அவள?
அக்கா,
ஏய் என்ன காமியே.
ஏய் ஏய் ஏய், என்னத பார்த்த?
அக்கா, ஒண்ணு இல்ல அக்கா.
ஆ ஏய் இருடியே.
அக்கா
ஏய் ஏதோ கருப்பா பார்த்தானே எனக்கு கூட காமிடா.
டேய், அது மீசு நீ தேவடியா மீச.
ஆ
அக்கா, அவன் உள்ள கூட்டின்னு
கூத்து போய்
போய் அந்த மீசிய காமிச்சாக்கா.
ஆடி பாய்.
போஸ்ட் மார்ட்டம் பண்ண பாடி பாத்துக்கிறியா?
எங்கய்யா?
ஏய் சொல்ல
என்னடா பண்ணுகிறது?
டேய் டேய்,
பலே பலே ஆயிடுச்சு.
உனக்கு எங்க இருந்து சிரிப்பு வந்து எந்த தூமடி வச்சு உனக்கு கொம்பு காட்டுறேன்? சிரிப்பு பாரியாவா? ஐயோ, எப்படி பாரியா? அவ சிரிச்சு என்ன போஸ்ட் மாலை பண்ண நீ என் தூமை அவ பல்லு சிரிச்சு சிரிச்சு வாடியா அடியா மாப்பிள்ள மாட்டு வண்டி ஓட்டம். ஓ
அந்த அம்மா வரணும்னா ஏன் கேட்கணும்?
ஏகோ இங்க வாங்க.
என்னடியே?
அவ ஏன் வரல ஏது வரல இப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அவளை பட்டு பட்டுன்னு இப்ப வர சொல்லல. அம்மா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அம்மா பத்தி நான் பல்லு என்ன பத்தி அந்த பல்லு கடை கேட்டு பாரு. நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
கொய்யா ஆபரேட்டர், கொய்யா ஆபரேட்டர் யாரு? கொய்யா ஆபரேட்டர்
உக்காந்து
கொய்யா வந்து போயிட்டு வராங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டான். தூமை இங்க வந்து பொம்பளைங்க என்ன பண்றாங்களோ பார்த்து உட்காந்துக்கிறான் பாரு. எதுக்குறான் பாரு அவன். எரிஞ்சு போன மூக்கம் நாட்டான்.
அவர் யார் தெரியுதா?
யாரு?
அவரு மார்சலிக்கு தாய்த்து போறவர் அவரு.
ஐயோ ரொம்ப போட்டுருவாரு தாய்த்து.
ஏய்
டேய் கூப்பிடுதா பாரு.
கூப்பிடுறிய?
கூப்பிடுறியா?
கூப்பிடுறிய? அவன் வர மாட்டான். அந்த தேவடியா வந்தா ஏய் அவ எந்த மொட்டை பசங்களா கூட போய் சுத்தி கிடக்குறாளோ, எந்த ஊரு இந்த ஒரு மொட்டை பசங்களா கூட போய் பத்திரம் கிடக்குறாளோ, அந்த தேவடியா அவன் அக்காவை கூப்பிடுறாங்களே, அவளுக்கு வரணும்னு அவளுக்கு பயம் இருக்குதா?
வரமாட்டா வரமாட்டா வரமாட்டா. ஏன் வரா? எந்த ஏரியா சுத்துறாலோ?
பயம் இருக்குதா அந்த தேவடியாளுக்கு? வந்தாளா? அப்ப சூத்து கொண்டு போகல. ஏண்டி நீ கூப்பிடுறீ?
அம்மா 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 அம்மா, நான் உனக்கு கேட்கற கோச்சிக்காத.
என்ன
நான் தப்பா சொல்ல மாட்டேன், நான் உண்மைதான் சொல்வேன்.
என்ன சொல்லு?
அந்த அம்மா சூத்து பொண்ணு போன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுவாங்க.
ஏய் நீ கம்முனு பையா.
டேய் நான் பாத்துக்கிறேன், நீ போடா. நீ எதுவும் பேச, நான் பாத்துக்கிறேன், நீ போடா.
என்ன பண்றது நாங்க?
அது ட்ரம் வச்சு அடிக்கணும் நான். ஏய் கூப்பிடுறியே?
மாடு பால் கல அடிக்குது இப்போ.
தங்க
ஜெர்சி மாறு ஊழ ஓட்டுக்குது இப்போ.
இல்லடா, அவன் வரமாட்டியா?
யாடியா?
ஐயோ நல்லா அழகா கூப்பிட்டுருக்கீங்க.
என்னடியா? சீ, போங்கடியா.
ஏய் நீ கூப்பிடுறி.
நீங்க வாங்க, நான் மொக்க வாங்கணுமா?
டேய்
சரி நீ கூப்பிடு கூப்பிடு.
நீ கூப்பிடுறீ தேவடியா.
டேய் டேய் டேய், அப்புறமா பாரு.
நீ மொக்க வாங்காதம்மா.
எல்லா அக்கா கூப்பிட்டு கேளு. எல்லா அக்கா கூப்பிட்டாங்க.
என்னடி பம்பர் மாதிரி சுத்தி சுத்தி விட்டு வரீங்க?
பொம்பளை பஸ் அனுக்கிறீங்க. நீ கூப்பிடனா உன் மேல கோழி ஆச்சு பாடி.
தங்க மீனாலாலி.
ஏ வந்தாடா?
நாய் நாய் வேடி பிடிச்சிக்குது. நான் கொஞ்சம் ஓடி வாங்க, நாய் உட்காருங்க. பட்டுன்னு கச்சிடும். தொப்புள் சுத்தி 25.
என்னடி பண்ணுங்க?
அவ ஏன் வரப்போற?
ஏய், நம்மளா கூப்பிட்டா வரமாட்டா தேவடியா.
வரமாட்டேன். ஆமா.
அக்கா நான் கூப்பிட்டு மதிப்பு கொடுக்கல, நீ தான் பெரியவோ, நீ கூப்பிட்டா கண்டிப்பா வருவாக்கா, நீ கூப்பிடுக்கா.
தங்கா, ஏய் தங்கா,
என்னடா நாய் கொச்சுங்க இருக்கிற?
ஏய் என்னடா
எங்க அக்கா பார்த்தா எப்படி இருக்குதா?
உக்கா பார்த்தா
ஏடியா போடி கறி மூஞ்சியா போடியா. வந்துட்டாரு பார்த்தா.
ஐயோ என்ன வாயில பாரு, உங்களுக்கு பார்த்து கத்துக்கிறாங்க.
தங்கா மின்னலொளி.
ஐயோ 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 ஐயோ, வர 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 வர.
நேத்துடா பாவிய. இல்ல இல்ல, நான் கேட்கணும். டேய், எதுக்கு இது முதல்ல?
ஏன்னா கையில அடிச்சா கை வலிக்கும், எடுத்து கல் அடிச்சுக்கணும்.
சரி சரிடா, அது போட்டோம். அவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன, எனக்கு மட்டும்
அது
கையில பாத்து
சைஸ் உருவத்துக்கு ஏற்ற மாரி கல்.
அந்த என் தூமைக்கு.
டேய் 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 டேய், உள்ள போடா, டேய் பல்லு போடா.
நான் வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையே, நான் வாழ்ந்தா உலகத்திலே என்னை வாழ்த்துபவர் யாரும் இல்லை. இறைவா இது முறையா என்னுடைய தலை விதியா?
மா, கணவர் இழந்து விட்டு இருக்கிற பொம்பளை தான் இப்படி சுத்துவாங்க. கணவர் இருந்தும் இல்லாமல் நீங்க இப்பேற்பட்ட துக்கத்தை துயரத்தை அனுபவிக்கிறீங்களாமா? நீங்கள் செய்த ஒரு தவறால் இப்பேற்பட்ட கதி உங்களுக்கு நேர்ந்து விட்டது. இருந்தாலும் அக்கா தங்க அனைவரும்
வெற்றி வைத்த என் மங்கையாலை தனியா விட்டு என்னை விட்டு சென்றாரப்பா, வாழ்வே வேறுபட்டு நின்றாரப்பா, என் வாழ்வே வேறுபட்டு நின்றாரப்பா. மாலையிட்ட என் கணவர் மங்கையாலை தனியா விட்டு என்னை விட்டு பிரிந்தாரம்மா, என் வாழ்வே வேறுபட்டு நின்றாரப்பா. காலங்கள் உள்ளவரை கடல் போல வைத்தேன், காலங்கள் உள்ளவரை கடல் போல வைத்து கலங்கிட விட்டாரம்மா என் வாழ்வே, கலங்கிட விட்டாரம்மா என் வாழ்வே, அவர் கலங்கிட விட்டாரம்மா.
எட்டடுக்கு மாளிகையில்
கையளவு உள்ளோன் தந்தை கடல் போல வைத்தேன், கையளவு உள்ளம் கொண்டு கடல் போல ஆசை விட்டு கலங்கிட விட்டாரம்மா என் வாழ்வில். அவர் கோலவரம் செய்தாரம்மா என் வாழ்வில்.
என்ன நடந்ததுன்னு அக்காக்களை சொல்லுங்க. பத்தினி பஞ்சல கேக்குறாங்க.
அக்கா,
தங்கா,
அந்த பாஞ்சாலர் மகளே, அடி பாத்திர குயிலே, பாஞ்சாலர் மகளே, பாதாரவிந்த மாதிரி ஆதாரமே அக்கா. உன் பாதாரவிந்த மாதிரி நான் ஆதாரமே அக்கா. நான் போகிறேன் பாதமலரை சாத்தி
தங்கா மின்னல் ஒளி, இந்த அக்காவின் பார்த்த படிந்தபடியால் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பாய். இருந்தாலும் அனைத்து அக்கா தங்கை மாதிரி பார்த்து படிந்தவங்க.
அப்படியா?
அடுத்த அக்கா சுபத்ரா கேக்குறாங்க. சுபத்ரா அக்கா பாருமா. இந்த குழந்தை காலைல கக்கா பையங்குது.
என்னடா?
இங்க செங்கல்பட்டுல பிரிட்ஜ் ஒன்று கட்டுறாங்களா?
ஆ
ரொம்ப நாளா அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். ஆமாம்மா, ரொம்ப நாளா அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல பிரிட்ஜ் வந்து செட் பண்ண முடியலையா?
சரிடா, நான் என்ன பண்ணோம்?
அதுதான் நீ ஒண்ணு குடிச்சு நின்னா போதுமா,
நான் குனிஞ்சு நின்னா
பிரிட்ஜு மாரியே இருக்கும். அப்படியே ரெண்டு கண்ணு பிரிட்ஜு மாரி.
பொம்பளைங்க இப்படியா சேர்ல உட்கார்றாங்க? டேய்
என்னடா? ஏய், சீ, ஓடு, ஓடு.
அம்மா சரியா போய் சேரு சேரு வண்டி போச்சு.
அந்த ஆன குந்தி பட்டணத்தை
ஓ பாய் பண்றப்பா.
அருமகை ஆட்சி செய்யும்.
கஞ்சி காணி போட வேண்டியா
ஏண்டா?
கோபாத்திரை உனது பாதமே, அதை பத்தினி
டேய்
கையாயிட்டுங்கிறான். நான் சொல்லி உனக்கு ஆகாது உனக்கு.
சீ, ஓடு, ஓடு.
நீ எங்க ஓடிங்கிறம்மா?
அக்கா தங்கை மின்னல் ஒளி வணக்கம் அக்கா.
வந்துட்டேன் நல்லா. அக்கா ஒருத்தி இருக்கு தெரியல.
அக்கா வந்துக்கிறேன்டா. டாப்பாங்க டாப்பாங்கடா.
ஏண்டா அவளுக்கு எவ்வளவு செங்கல்பட்டு இருந்தா, அவளுக்கு எவ்வளவு சிங்கப்பெருமாள் கோயில் இருந்தா,
வாங்கி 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 எப்படியா தூங்கிற குழந்தை படு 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 வாயா கத்துறதுக்கு என் குழந்தை எங்க ஆடு போனே ஐதுக்கு கூட படியா
ஏண்டா அவளுக்கு எவ்வளவு செங்கல்பட்டு இருந்தா, அவளுக்கு எவ்வளவு சிங்கப்பெருமாள் கோயில் இருந்தா, அவளுக்கு எவ்வளவு பெரிய மாத்தூர் இருந்தா, அவளுக்கு எவ்வளவு பெரிய மாமன் இருந்தா, அவளுக்கு எவ்வளவு பெரிய புக்கத்தூர் கூட்டுரோடு இருந்தா, அவளுக்கு எவ்வளவு பெரிய உத்திரமேரூர் இருந்தா.
வயது மாதிரி குழந்தை எப்படியா படி உள்ள இதெல்லாம் மொத்தம் கிங்காங் குட்டி மாதிரி நிற்கிறேன்.
ஏண்டா அவன் ஏன் என் கூட தேடி வரா?
சரி போ.
வரக்கூடாது.
சரி
அம்மா 1008 வேலை இருக்குது. அம்மா மாட்டை எடுத்து பில்லுக்கு போன போய் வரேன்.
மாட்டாடுதா
மாட்டை எடுத்து பில்லுக்கு போனேன்டா பையன்.
மாட்டாடுத்து பில்லு போட மாட்டாங்க. அவனுக்கு மூலத்தை வாங்கி குடி. நாங்கம்மா. ஆமா
நாடி ஆன்னு பாக்குற.
மா இருமா, குழந்தை பிக் பாஸ் போயிட்டு வந்துக்கிறாங்க.
நான் குழந்தை அப்படியே சரி போயிட்டு ஏன் தெரியுமா குழந்தை பிக் பாஸ் போச்சு, அங்கே தான் ஆடினா
டேய் சொல்ற கொடிய
ஒரே பால் குறையாது, பால் எழுதிக்கிறமாண்ணா.
முன்னாடி மோன மோனன்னு கிடக்குறீங்க.
அங்க அவங்க வீட்டுக்காரி பேசிக்கிறாங்க, அவங்க தங்காசி அவங்க தங்காசி வந்துக்கிற ஆயருக்கு பாருங்க.
வீட்டுக்கு அதை பேசுற நேரமா இது?
போய் இந்த நாடகத்தை எடுக்க போதான் நான் இது அங்க சென்ட்ரிங் அடிக்கிற பழக்கமே இருக்கிறமா.
ஏய் சரி எடுத்து போடுற.
இவங்க குத்திரம் தான் பண்றாங்களா, ஊர் மனுஷன் பண்றாங்களா?
எந்த அக்கா வனமாலை போற்றி செய்ய தங்கை மினாலி வணக்கம் அக்கா.
ஐயோ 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 ஜவுளியா ஏய் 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 வாடி ஏய் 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 அடி தேவடியா ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? ஏய் ஏய் வாடி ஏய் வாடி ஏய் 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 வாடி வாடி நீயா நானா பாக்குறேன் வாடி ஏய் வாடி ஏய் வாடி வாடி ஏய் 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 வாடி ஏய் ஏய் அவன் எப்படி வந்துக்கிறான் பாரு. டேய் ஏய் பல்லு டேய் டேய்
இருமா இருமா, நீ ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன். ஓடுறா நீ பாவி, ஓடுறா நீ. நானும் எவ்வளவு தடுக்கிட்டேன்.
என்னய்யா பாப்பா நிக்கிற?
பேக் பிக் பாஸ் எப்படி போவ பேங்க் இல்லாம?
டேய், ஒரு பொம்பளைய எங்கடா வச்சு பிடிக்கும் தெரியல பல்லு.
சத்தியமா சொல்றேம்மா, வாங்குற 1000 ரூபாய்க்கு நீ தான் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பண்றாங்க.
ஐயோ, ஓனர் ஏக்குறாங்களா?
உண்மையுமே நான் சொல்றேன், ஒரு பொம்பளை வந்து பிடிக்கிறேன், அது கூட தெரியல உனக்கு. என்ன அப்படி நடிக்கிறிய?
புடிக்கிறியா தூம கைய பிடிக்க வேணாம் தாடாடு.
கை பிடிச்ச வாய்க்கு தேவடியா. கையை பிடி, கையை பிடி, கையை பிடிக்குது. நானு அப்படியே பறக்கிறிய பஞ்சு மாரியா.
டேய், எதுக்கு சொல்ற மாதிரி இந்த தேவடியால பாக்கிறதுக்கு நேரம் கிடையாது. தேவடி, ஏய், என் கண்ணு எதிர நிக்காத. ஏய், என் கண்ணு எதிர நிக்காத. என் கண்ணு எதிர நிக்காத. என் கண்ணு எதிர நிக்க. என்னடா பண்ணுகிற?
ஆ, இதான் உனக்கு மரியாதை உனக்கு.
என்னடா துணி கதை கீழே போட்டு வச்சுக்கிற?
ஆ, எதுக்கு வந்து சும்மா வந்து கேட்டுக்கிற நீ? என்ன கேட்டுக்கிறாங்க?
நான் கேட்டுங்கிற?
நம்ம அங்க வருஷம் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பானிபூரி சாப்பிடல, இதோ அந்த கப்பு கீழே விழுந்துச்சு.
பானிபூரி சாப்பிட்டோம். பானிபூரி கப்படாது.
நீ கூட ரொம்ப மோசமா, நீ கூட பானிபூரி சாப்பிட்டு கப்பு ஏன் வச்சுக்கிறீங்க?
என்னடா போய் போய் எடுத்து போய் எடுத்து வந்து வச்சுக்கணும்.
என்னடா துணி
டேய், இங்க வாங்க. டேய் பல்லு, இங்க வாங்க. என்னடா எடுத்து போய் அவனுக்கு வச்சுட்டு வந்துக்கிற? டேய், இந்த தேவடியால பாக்கிறதுக்கு எடுத்து. ஏய், என் கண்ணு எதிர நிக்காதே. என் கண்ணு எதிர நிக்காதே. தேவடியா, ஓடியா அப்படியே. அப்படியே உன்னை பார்த்தாலே அப்ப ஜில்லுன்னு தெரியும் எனக்கு அப்படியே.
என்ன மூத்திரம் பேஞ்சினா அப்படி போடி, அப்படி வீடியோ போய்க்குது.